நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சேலம் மாவட்டம் சித்தர் கோவிலில் சிறிய குன்றின் மீது அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன்திருக்கோயிலில்கடந்த 30 ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று சூரசம்ஹார விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று முருகப்பெருமானுக்கு பால், நெய், குங்குமம், மஞ்சள், சந்தனம், தயிர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனை நடந்தது. இரவு சுமார் 7 மணி அளவில் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் திருக்கல்யாணத்திற்கு வேண்டிய மங்கள பொருட்களை கொண்டு வந்தனர். வேத மந்திரங்கள் ஒலிக்க முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் இனிதே நடந்தது. அதனை முன்னிட்டு சித்தர் கோவில் சுற்று கிராமங்களை சேர்ந்த 3000-க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு அரோகரா கோஷங்கள் விண்ணை அதிர பயபக்தியுடன் எழுப்பினர். பிறகு சிறப்பாக அன்னதானம் நடைபெற்றது. 24 News tamil செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் சிங்காரவேலன்.